கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு தேசிய ஜனநாயக கூட்டத்தை 4ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடத்தி எல்லோரும் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி காட்டினோம். ஆனால் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் பணத்தை மட்டுமே நம்பி இந்த தேர்தலில் களத்திலே நின்றார்கள். வாக்குகளை இவர்கள் கேட்கவில்லை. வாக்காளரிடம் சென்று எங்களுடைய சாதனைக்காக வாக்களியுங்கள் என்று இவர்கள் குரல் கொடுக்கவில்லை. இவர்கள் பணம் கொடுத்தால் வாக்களிப்பார்கள் என்ற அந்த அடிப்படையில் இந்த தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்தது. ஆனாலும் தோல்வி பயத்தை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களால் ஏற்படுத்த முடிந்தது என்ற மனநிறைவு எங்களுக்கு இருக்கிறது. முதல் ரவுண்டு 1000 ரூபாய் கொடுத்தவுடன் udhayanithi பிரச்சாரத்துக்கு வருகிறார். முடிஞ்சிருச்சு, நாம் எல்லாம் கிளம்பலன்னு ஒரு 20 அமைச்சர்கள், ஒரு 100 சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் வீட்டுக்கு போவதற்கு தயாராக இருந்த சூழ்நிலையில் இந்த தொகுதியில் தேர்தல் முடிவு வேறு விதமாக இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சாதகமாக மக்கள் இருக்கிறார்கள் என்று அறிந்த பிறகு மீண்டும் வேறு வழி இல்லாமல் அவசர அவசரமாக அவர்களெல்லாம் திரும்பி வந்து அடுத்த தவணையாக 1000 ரூபாய், தேர்தல் தினத்தன்று 1000 ரூபாய் என்று தொடர்ச்சியாக திமுக தன்னுடைய அவர் லஞ்சத்தின் மூலமாக, ஊழலின் மூலமாக, அந்த மது விற்பனையின் மூலமாக சம்பாதித்து வைத்த அந்த பணத்தை வாக்காளர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை நாங்கள் ஏற்படுத்தியது எங்களுக்கு மன நிறைவை தருகிறது. ஆனால் அதே வேளையில் வாக்காளர் பெருமக்கள் இந்த தருணத்தில் யோசிக்க வேண்டும். tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய வாக்காளர்கள், தமிழக மக்கள் ஒரு நல்ல ஒரு சிந்தனையை நீங்கள் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இடைத்தேர்தல் என்று சொன்னால் ஆளும் கட்சி தான் ஜெயிக்கும், இடைத்தேர்தல் என்று சொன்னால் தில்லுமுள்ளு நடக்கும், இடைத்தேர்தல் என்று சொன்னால் ஆளும் கட்சியினுடைய அராஜகம் இருக்கும், இடைத்தேர்தல் என்று சொன்னால் எதிர்க்கட்சிகள் வெல்வது கடினம் என்ற எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் ஊடகங்களும் பொதுமக்களும் வாக்காளர் பெருமக்களுக்கும் மாற்று சிந்தனையோடு தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலை உருவாக வேண்டும். ஆனால் ஒரு துரதிருஷ்டம் என்னவென்றால் tamilnadu டில் இருக்கக்கூடிய 234 தொகுதியிலே மிகவும் பின்தங்கிய தொகுதி, ஏழ்மையான மக்கள், குடிசையில் வாழக்கூடியவர்கள், தினமும் tasmac கடையில் இருக்கக்கூடிய அந்த சாராயத்தை குடித்துக் கொண்டு வாழக்கூடிய ஒரு படிப்பறிவு இல்லாத ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய இந்த அப்பாவி மக்களிடம் அந்த 1000ஐயும் 500ஐயும் காட்டி அவர்களை ஏமாற்றி இந்த வாக்கை திமுக பெற்றிருக்கிறது. இதற்காக அவர்கள் பெருமைப்படக்கூடாது, அவர்கள் அவமானப்பட வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்ற அவமானத்தை திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடைய மிக ஆழமான கோரிக்கை சமூக நீதி, வன்னியர்களுக்கு கொடுக்கக்கூடிய 10.5 இடஒதுக்கீட்டை திமுக கொடுக்க தவறி துரோகம் நினைத்ததற்கான ஒரு தண்டனையாக 56,500 வாக்காளர் பெருமக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எங்களுடைய ஜனநாயக இந்த போர் தொடரும். எதிர்காலத்தில் இந்த தொகுதியினுடைய மக்கள் நம்பிக்கையை மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுடைய நம்பிக்கை பெறுவதற்காக நாம் எல்லாம் இணைந்து பாடுபடுவோம். ஊடகவியலாளர்கள் நீங்களும் எங்களுக்கு துணை நிற்க வேண்டுமாய் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதிமுக வாக்கு வந்து நீங்க பெருசா எதிர்பார்த்தீங்க, அதிமுக வாக்கு எங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க சொன்னீங்க. அது மாதிரி ஒரு சூழல் தேர்தல் முடிவுல நடந்திருக்கா?
அதாவது இந்த கேள்வியை பல நண்பர்கள் கேட்கிறாங்க. அதிமுக ஓட்டு எங்க போச்சு, பாஜக ஓட்டு எங்க போச்சு, டிடிவி ஓட்டு எங்க போச்சு? இடைத்தேர்தலை பொறுத்தவரையில் இந்த கணக்கு என்பது கிடையாது. இது இப்ப இல்ல, திமுக எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுதும் அதிமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதும் இதே நிலைதான். எனவே இந்த வாக்கு செலுத்தியதின் காரணமாக எல்லா அதிமுகவினரும் திமுகவுக்கு வாக்கு செலுத்தி விட்டார்கள் என்பது உண்மை அல்ல. எனவே இது அதிமுகவை பொறுத்தவரையில் அனைத்து அதிமுகவினரும் திமுகவுக்கு வாக்களித்து விட்டார்கள் அப்படித்தானே உங்க கேள்வி இருக்கிறது. அது உண்மை அல்ல. இது இடைத்தேர்தல். இடைத்தேர்தலை பொறுத்தவரையில் இந்த நீங்கள்லாம் அது போன்ற ஒரு எண்ணத்தை, அபிப்பிராயத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதன் காரணமாக இது நிகழ்ந்திருக்கிறது. இது
சார், அதிமுக ஓட்டு உங்களுக்கு வந்திருக்கா சார்? பாமகவுக்கு?
நிறைய நான் 275 வாக்கு சாவடிகள்ல ஏறக்குறைய 70 வாக்கு சாவடிகளுக்கு நாங்கள் தேர்தல் பறந்து கொடுக்கிறோம். அதிமுகவை சார்ந்த பலர் அவர்களாகவே முன்வந்து நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். பல நண்பர்கள் நேரடியாகவே பார்த்து மாம்பழத்தில் வாக்களிக்கிறோம் என்று சொன்னார்கள். எனவே அவர்களும் எங்களுக்கு வாக்களி. ஒருவேளை திமுகவுக்கு எப்படி அதிமுகவை சார்ந்த ஒரு தொண்டன், ஒரு அதிமுக வேட்டி கட்டிய ஒரு தொண்டன் எப்படி திமுகவுக்கு வாக்களிக்கும்? நிச்சயமாக அதற்கான சாத்தியம் இல்லை.
நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு
2019 பாத்தீங்கன்னா அப்ப நீங்க அதிமுகவுடன் கூட்டணி வச்சிருந்தீங்க. உங்களுடைய அதிமுகவோட இடைத்தேர்தலுக்கு உங்களுடைய ஓட்டு வந்து அவங்களுக்கு வெற்றிக்கு இதுவாக இப்ப இந்த இடைத்தேர்தலில் உங்களுக்கு அவங்களோட வெற்றிக்கு அவங்க உதவலையா?
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்தலை பொறுத்தவரையில் திமுக நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகள் வெற்றி பெற்றது. அதே கூட்டணி இடைத்தேர்தலில் நிற்கிறார். ஒரு இரு மாதங்களில் இந்த தேர்தல் அதே மனநிலையில் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களே மாறலையா? ஊடகங்களாகிய நீங்க யாராவது ஒருத்தர் இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்கணும், ஒரு திமுகவிற்கு ஒரு பாடம் கற்பிக்கணும், இவர்கள் இந்த பணத்தை கொடுத்து இப்படி ஒரு வாக்கை வாங்குகிறார்கள், இந்த நிலைமையை மாத்திரன்னு இங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் மரியாதையாக, நான் ரொம்ப மதிப்பு மரியாதையோட சொல்ல, யாராவது ஒருத்தர் நினைச்சிங்களா? நீங்களே என்ன சொன்னீங்க சார், நீங்க ஒரு 25% ஓட்டு எடுப்பீங்க சார், நீங்க ஒரு 30% ஓட்டு எடுப்பீங்க சார். டெய்லி இரவு ஆச்சுன்னா இதே பஞ்சாங்கத்தை நைட்ல டிவியில நீங்க பாடுனீங்க. அதனுடைய விளைவை தான் நம்ம எல்லாரும் நீங்க அனுபவிக்கிறோம். அதனால இந்த தொகுதி வாக்காளர் பெருமக்களை மட்டும் நாம ஒரு குறையா நம்ம சொல்லிவிட முடியாது. அவருடைய ஏழ்மை, அவருடைய வறுமை, அவருடைய அறியாமை, அதன் காரணமாக இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க.
நீ என்ன ஒரு கேள்வி கேளு.
ஆனால் இது நிரந்தரமானது மட்டும் அல்ல. இதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த தேர்தல் திமுக பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு பண விநியோக இந்த வெற்றி என்பது நிரந்தரமானது அல்ல. நிச்சயமாக அதற்கு ஒரு முடிவை தமிழக மக்கள் செலுத்துவார்.
ஓகேப்பா.
நாடாளுமன்ற தேர்தலில் பாமக போட்டியிட்ட அனைத்து தொகுதியிலையும் தோல்வி அடைந்தது. அதுல வந்து பெரிய அளவில் செல்வாக்கு இழந்ததா ஒரு பல விமர்சனங்கள் வைக்கப்படுது. இப்ப vikravandi தேர்தல் மூலம் இழந்த செல்வாக்கை பாமக நிரூபித்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்படி நிக்கிறோம். ஏன்னா இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தைரியமா களத்தில் நின்னுச்சு. இடைத்தேர்தலில் 14 ஆண்டுகளாக நாங்கள் போட்டியிட மாட்டோம் என்று சொன்னதற்கு பிறகும் கட்சியினுடைய தொண்டர்கள் ஏகோபித்த முடிவோடு எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ayya அவர்களிடம் vikravandi தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் உயர்மட்ட செயற்குழுவில் எடுத்த முடிவின் அடிப்படையில் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ayya அவர்கள் இந்த முடிவை அறிவித்தார். இந்த தேர்தல் முடிவு என்பது ஒவ்வொரு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டனுக்கும் ஒரு தைரியத்தை, ஒரு மனதில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் எங்களுடைய தேர்தல் பணி. குறிப்பாக இந்த தேர்தலில் எங்களுக்கென்று பல மன நிறைவான விஷயங்கள் இருக்கிறது. என்னவென்றால், இந்த தேர்தலில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்தவர்கள் கடுமையாக களத்தில் நின்று போராடினார். திமுக அமைச்சர் கார் என்று எத்தனையோ வந்தாலும் கூட அதையெல்லாம் எதிர்த்து களத்திலே எங்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் செயல்பட்டார்கள். அதே போன்று ஏதோ ஒரு வேட்பாளரை நிறுத்திட்டோம், அங்க தேர்தல் நடக்கட்டும் என்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ramadoss அவர்களோ எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ayya அவர்களோ இல்லை, தொடர்ச்சியாக இந்த களத்திலே இருந்தார்கள். தொடர்ந்து இந்த தொகுதியினுடைய தேர்தல் பணிகளை ஆய்வு செய்தார்கள். இது அன்புமணி ramadoss அவர்கள் மிக கடுமையாக தேர்தல் பணியாற்றியதன் காரணமாகத்தான் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறோம். அந்த விதத்தில் எங்களுடைய கட்சி தொண்டர்கள் இன்றைக்கு நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். நான் கூட டிவியில பார்த்தேன், இந்த டெபாசிட் தொகை, வைப்பு தொகையை பெற்றுவிட்டது திமுக பாமக சொன்ன உடனே அதற்கு கூட வெடி வெடித்து கொண்டாடினார்கள். எனவே எங்களுக்கு வந்து இது மாதிரியான ஒரு இந்த முடிவுகள் இது ஒரு மன வருத்தத்தையோ அல்லது எங்களுக்கு ஒரு கவலையோ தரக்கூடியதல்ல. நாங்கள் நம்பிக்கையோடு.
RS Bharathi என்ன சொல்லியிருக்காருன்னா, கள்ளக்குறிச்சி விவகாரத்தை கையில் எடுத்தாங்க, அதே போல இப்ப ஆம்ஸ்ட்ராங் உயிரிழந்த விவகாரத்தையும் அரசியலாக்குனாங்க, அப்பயும் வந்து vikravandi தொகுதியில திமுக ஜெயிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த முடிவு கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகும் வாக்காளர் பெருமக்கள் திமுக ஓட்டளிச்சிருக்காங்க அப்படின்னு RS Bharathi சொல்றாருன்னா, கள்ளக்குறிச்சி மாதிரி tamilnadu ல எங்க வேணாலும் நடக்கும், ஆனாலும் எங்களுக்கு மக்கள் வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்ல வர்றாரா? எனக்கு ஒண்ணும் புரியல. கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் தமிழகமே வந்து அதிர்ச்சியில் ஆழ்ந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்திற்கு vikravandi மக்கள் ஆதரவாக திமுகவிற்கு வாக்களித்தார்கள் என்று அவர் RS Bharathi அவர்கள் சொல்வது வியப்பாக இருக்கிறது. அதே போன்று எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த தேர்தலை நாங்கள் சந்தித்தோம். அதில் எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் vikravandi மக்களுக்கு மட்டுமல்ல, tamilnadu டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த vanniyar மக்களுக்கும் துரோகம் நிகழ்த்திருக்கிறது என்பதை இந்த தேர்தல் மூலமாக எங்களால் சொல்ல முடிந்தது. கடந்த முறை நடைபெற்ற அந்த இடைத்தேர்தலில் மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள், நாங்கள் tamilnadu டினுடைய ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடை தருவோம் என்று சொல்லி கடந்த முறை வாக்கை வாங்கிவிட்டு, இந்த முறை அதை பற்றி வாய் திறக்காமல், அதை பற்றி ஒரே ஒரு செய்தியை கூட சொல்லாமல் நம்பியிருந்த தமிழக vanniyar சமுதாயத்து மக்களுடைய அவருடைய நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்தார் stalin என்ற செய்தி ஒட்டுமொத்தமாக விக்கிரவாண்டியிலிருந்து தமிழகம் முழுவதும் சென்றிருக்கிறது. இதற்கான உரிய பாடத்தை திமுக
பாமக வந்து சமுதாய பலத்துல நம்பி தான் இந்த தொகுதியில வந்து போட்டிட்டு சொல்லி திமுக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் கிடையாதுங்க. 275 பூத்து நீங்க எடுத்து பாருங்க. 275 பூத்துலயும் நாங்க வாக்குகள் வாங்கி எல்லா வாக்குச்சாவடியிலும் எங்களுக்கு வாக்கு. நகரத்திலிருந்து பல்வேறு பகுதியிலும் வன்னியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் கூட நாங்கள் வாங்கியிருக்கோம். பிற சமூகங்களை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் கூட நாங்கள் வாங்கியிருக்கோம். எனவே இது வந்து இதெல்லாம் பழைய கதை. இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எப்பொழுது கூட்டணிக்கு வருகிறதோ அப்பொழுது அது சமூக நீதி இயக்கம் என்றும், எப்பொழுது அவர்கள் கூட்டணியில் இல்லையோ அது சமுதாய இயக்கம் என்றும் சொல்லக்கூடியது திமுகவினுடைய பார்வை.
Okay sir. இப்போ அப்படியே.